புகழ் மரியே வாழ்க வாழ்கிறமை சகோதர சகோதரிகளை இந்த ஒன்பதாவது அதிகாரத்தில் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நாம் பார்க்கிறோம் யாவே கடவுள் மோசையே வழியாக பல இன்னல்களையும் இக்கட்டுகளையும் பாரோன் அரசனுக்கும் அந்த நாட்டு மக்களுக்கும் செய்தும் அவன் எதற்கும் நினைவு தராமல் தன்னுடைய கடின உள்ளத்தோடு அவன் நடந்து கொள்வதை நாம் பார்க்கிறோம் இரண்டு சகோதரமே வெவ்வேறு தண்டனைகளை கால்நடைகளுடைய சாவு கொப்புளங்கள் கல் மழை என்று பல்வேறு விதத்தில் அவருடைய அச்சத்தை வெளிப்படுத்தினாலும் அவன் பார்வனும் அவனுடைய அலுவலர்களெல்லாம் அவருடைய நம்பிக்கையில் ஒரு நடிப்பு இருந்தது ஒரு கலப்படம் இருந்தது அதுதான் அடிக்கடி சொல்லுவான் இல்லையா விசுவாசம் என்பது வேஷம் அல்ல அது ஒரு வித்து அவனுடைய விசுவாசத்தில் வேஷம் இருந்தது விடுகிறேன் என்று நடிப்பான் ஆனால் விட மாட்டான் இதோ இந்த கண்ணோட்டத்தில் தான் அவனுடைய உள்ளம் அதிகமாக கடினப்பட்டிருப்பதை இந்த அதிகாரத்தில் பார்க்கிறோம் ஆனால் ஆண்டவர் தன்னுடைய மக்களை விடுவிக்க அவருடைய முயற்சியை கைவிடவே இல்லை தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறார் தொடர்ந்து தன்னுடைய மக்களுக்காக எல்லா விதத்திலும் நான் விடுவிப்பேன் என்பதை மோயிசன் வழியாக அவர் அவருடைய அறிகுறிகளை கொடுத்து கொண்டே இருப்பதைத்தான் இந்த அதிகாரத்தில் நான் பார்க்கிறோம் இரண்டு சகோதரமே நம்முடைய வாழ்க்கையில் நாமும் ஏறெடுத்து பார்ப்போமே பல நேரங்களில் நம்முடைய தேவைகள் நிறைவேறும் வரை நாம் கடவுளை பற்றி கொண்டிருப்போம் இது நடக்கணும் அப்படிங்கிறதற்காக கடவுளிடம் போவோம் ஆனால் அடுத்த நொடியே நம்முடைய விசுவாசமானது களைந்து போய்விடும் அது வேஷமாக மாறிவிடும் பார்வனை போல நான் கண்டிப்பாக அனுப்பி விடுகிறேன் நான் நம்புகிறேன் உன் கடவுளை உண்மையிலேயே அவர்தான் தெய்வம் என்று சொல்லி நடித்து அடுத்த செகண்டை நடந்தது நிறை நிறைவேற உடனே மாறிவிடுகிறான் நம்முடைய எண்ணங்களிலே அந்த நடிப்பு இருக்கிறதா என்பதை ஏறெடுத்து பார்த்து இந்த அதிகாரத்துக்கு நாம் செவிமடுப்போம் மீண்டும் ஆண்டவர் மோசியை நோக்கி பின்வருமாறு கூறினார் நீ பார்வோனிடம் சென்று அவரிடம் சொல் எப்பிரே என்னுடைய கடவுளாகி ஆண்டவர் கூறுவது இதுவே எனக்கு வழிபாடு செலுத்துவதற்காக என் மக்களை போகவிடு நீ அவர்களை போகவிடாமல் இன்னும் தடை செய்தால் நாட்டில் உள்ள குதிரைகள் கழுதைகள் ஒட்டகங்கள் எருதுகள் ஆடுகள் ஆகிய உன் கால்நடைகள் மேல் கடவுளுடைய கைவன்மை மிக கொடிய கொள்ளை நோயாக வரப்போகிறது ஆண்டவரும் இஸ்ரேலுடைய கால்நடைகளுக்கும் எகிப்தினுடைய கால்நடைகளுக்கும் இடையே வேறுபாடு காட்டுவார் எனவே இஸ்ரேல் மக்களுக்குரியவை அனைத்திலும் எதை எவையுமே மடிந்து போகா நாளைய தினமே ஆண்டவர் இதனை இந்நாட்டில் செயல்படுத்தப் போகிறார் என்று ஆண்டவரே ஒரு நேரத்தையும் குறித்து விட்டார் அதன்படி எகிப்தியனுடைய கால்நடைகளெல்லாம் அடிந்தன இஸ்ரேல் மக்களின் கால்நடைகளிலோ எதுவுமே சாகவில்லை பார்வோன் ஆள் அனுப்பி விசாரித்தான் இஸ்ரேலுடைய கால்நடைகளில் ஒன்று கூட சாகவில்லை ஆயினும் பார்வோனுடைய மனம் கடினப்பட்டது மக்களை அவன் போகவிடவில்லை மேலும் ஆண்டவர் மோசையையும் ஆர்வனையும் நோக்கி அடுப்பிலிருந்து சாம்பலை உன் கையில் நிறைய வாரிக் கொள்ளுங்கள் பார்வோன் முன்னுடையில் மோசே அதனை வானத்தில் தூவட்டும் எகித்து நாடெங்கும் அது மெல்லிய தூசியாக பரவி மனிதர் மேலும் விலங்குகள் மேலும் கொப்புளங்களாகி வெடித்து புண்ணாகும் என்றார் அவர்களும் அடுப்பிலிருந்து சாம்பலை வாரி கொண்டு பார்வோனுடைய முன்னிலைகள் சென்று நின்றனர் மோசே வானத்தில் அதனை தூவினார் மனிதர் மேலும் உலங்குகள் மேலும் அது வெடித்து புண் புண்களக்க புண்ணாக்கக்கூடிய அந்த கொப்புளங்களாக மாறியிற்று கொப்புளம் தோன்றியதால் மந்திரவாதிகள் மோசையினுடைய முன்னெருக்க இயலவில்லை ஏனெனில் மந்திரவாதிகள் மேலும் எல்லா எகிப்தியர் மேலும் கொப்புளம் கண்டிருந்தது ஆண்டவர் பார்வோனின் மனதை கடினப்படுத்தினார் ஆண்டவர் மோசைக்கு அறிவித்தபடியே அவர்களுக்கு அவன் செவி சாய்க்கவில்லை மீண்டும் ஆண்டவர் மோசையிடம் பின்வருமாறு கூறினார் அதிகாலையில் எழுந்து பார்வோன் முன்னிலையில் வந்து நின்று அவனை நோக்கி சொல் எபிரேயனுடைய கடவுளான ஆண்டவர் சொல்வது இதுவே எனக்கு வழிபாடு செய்வதற்காக என் மக்களை போகவிடு இல்லையெனில் இம்முறை கொள்ள நோய்களை எல்லாம் உன்மேலும் உன் அலுவலர் மேலும் உன் குடி மக்கள் மேலும் நானே ஏவி விடுவேன் இந்நாடெங்கும் எனக்கு நிகர் யாருமே இல்லை என்பதை இதனால் நீ அறிந்து கொள்வாய் என் கையை ஓங்கி உன்னையும் உன் குடுங்க உன் குடிமக்களையும் கொள்ளை நோய்களால் இதற்குள் தாக்கியிருப்பேன் நீயும் இந்நாட்டிலிருந்து ஒளிந்து போயிருப்பாய் எனினும் என் வல்லமையை காட்டவும் என் பெயரை நாட் நாடெங்கும் அறிவி அறிக்கையிடவுமே நான் உன்னை நிலைக்கச் செய்தேன் நீயோ என் மக்களை போகவிடாத அளவுக்கு இன்னும் தலைதூக்கி நிற்கிறாய் எகித்து நிறுவப்பட்டது தொடங்கி இன்று வரை அங்கே இருக்கின்ற அளவுக்கு மிக கொடிய கல்மழையை அதில் நாளைய தினமே இந்நேரத்தில் பெய்ய செய்வேன் எனவே உன் கால்நடைகளையும் வயல்வெளியில் உனக்குரிய எல்லாவற்றையும் பாதுகாப்பான இடத்திற்கு தஞ்சம் புகச்சை இப்போதே ஆள் அனுப்பிவிடு வீட்டிற்குள் கொண்டு சேர்க்கப்படாமல் வயல்வெளியில் விடப்பட்ட மனிதர் அனைவர் மேலும் விலங்குகள் அனைத்தின் மேலும் கல்மழை பெய்ய எல்லாரும் அடிவர் பார்வனுடைய அலுவலரின் ஆண்டவ அலுவலரில் ஆண்டவரின் வார்த்தையை மதித்தவர் தம் அடிமைகளையும் தம் கால்நடைகளையும் வீடுகளையும் வீடுகளுக்குள் ஓட்டிவிட்டனர் ஆண்டவர் வார்த்தையை மதிக்காதவர் தங்கள் அடிமைகளையும் கால்நடைகளையும் வயல்வெளியில் விட்டுவிட்டனர் ஆண்டவர் மோசையை நோக்கி எகிப்து நாடெங்கும் எகிப்து நாட்டில் உள்ள மனிதர் விலங்கு வயல்வெளியில் உள்ள பயிர் பச்சை இவற்றின் மேல் கல்மழை புழையுமாறு உன் கையை வானோக்கி நீட்டு என்றார் மோசே தம் கோளை வானோக்கி நீட்டவை ஆண்டவர் இடி முழங்கங்களை முழக்கங்களையும் கல்மழைகளையும் அனுப்பினார் நிலத்தில் நெருப்பு பாய்ந்து வந்தது எகிப்து நாடகம் கல்மழை பெய்வித்தார் ஆண்டவர் கல்மழை பெய்ந்தது ஒரு நாடாக எகிப்து உருவான காலம் தொடங்கி அந்நாள் வரை அங்கு இருந்திராத அளவு மிக கடுமையான கல்மழை பெய்ய அதனிடையே மின்னல் வெட்டி கொண்டிருந்தது எகிப்து நாடு முழுவதிலும் மனிதர் முதல் விலங்கு வரை வயல்வெளியில் இருந்த அனைத்தையும் கல்மழையை தாக்கியது மேலும் வயல்வெளியில் பயிர் பச்சை யாவற்றையும் பாழ்படுத்தியது வயல்வெளி மரங்கள் அனைத்தையும் முறித்தறிந்தது இஸ்ரேல் மக்கள் தங்கியிருந்த கோசேன் நிலப்பகுதியில் மட்டும் கல்மழை பெய்யவில்லை பார்வோன் ஆள் அனுப்பி மோசையையும் ஆரோனையும் கூப்பிட்டான் அவன் அவர்களை நோக்கி நான் இம்முறை பாவம் செய்துவிட்டேன் ஆண்டவரே நீதியுள்ளவர் நானும் எம் மக்களுமே தீயவர் எனவே ஆண்டவரிடம் அன்றாடுங்கள் இடி முழக்கங்களையும் கல் மழையை மழைகளையும் கடவுள் அனுப்பியது போதும் நான் உங்களை போக விடுவேன் இனிமேல் நீங்கள் தங்கவே வேண்டாம் என்றான் மோசி அவனை நோக்கி நாளைக்கு வெளியே போன பின் நான் என் கைகளை ஆண்டவரை நோக்கி எழுப்புவேன் இடி முழக்கங்கள் ஓய்ந்து போகும் மழையும் நின்றுவிடும் இதனால் இந்நாடு ஆண்டவருடையது என்பதை நீ அறிந்து கொள்வீன் ஆனால் உம்மையும் உன் அலுவலரையும் பொறுத்தமட்டில் இன்னும் நீங்கள் கடவுளாகி ஆண்டவர் திரும்ப அஞ்சன் அஞ்சு நடப்பதாகவே இல்லை என்பது எனக்கு தெரியும் என்றார் அப்பொழுது சணல் பயிரும் வார் கோதுமையும் பயிரும் அடிபட்டு போயின வார் கோதுமை கதிர்விட்டிருந்தது சனல் பூத்திருந்தது ஆனால் கோதுமையும் கோதுமையும் அடிபட்டு போகவில்லை ஏனெனில் அவை பின்னர் கதிர்விடுவன மோசே பார்வோனை விட்டகன்று நகருக்கு வெளியே வந்தார் தம் கைகளை ஆண்டவர் பால் நீட்டினார் உடனே இடி முழக்கங்களும் கல் மழையும் ஓய்ந்தன நாட்டில் மழை பெய்வதும் நின்றது மழையும் கல்மழையும் இடி முழக்கங்களும் ஓய்ந்து போனதை கண்டான் பார்வோன் ஆயினும் அவன் மேலும் தொடர்ந்து பாவம் செய்தான் தன் மனதை கடினப்படுத்தி கொண்டான் அவனைப் போலவே அவனது அலுவலரும் நடந்து கொண்டனர் பார்வனுடைய மனம் இறுகிவிட்டதால் மோசே வழியாய் ஆண்டவர் அறிவித்தபடியே அவன் இசையில் மக்களை போகவிடவில்லை பிரைசலான் இயேசுக்கே புகழ் மரியே வாழ்கேன்